ஏமா எங்க இருக்கிற? உங்க ஸ்வீட் எடுத்துக்கோ. எங்க ஆளே காணோம்? எங்க ஆளே காணோம்? என்ன கிச்சன்ல எங்கன்னா இருக்கா? ஆளே காணோமே. கிச்சன்ல போய் பார்ப்போம். ஏமா டிவி தொடச்சிருக்கிறியா?
ஆமாங்க, கிளீன் பண்ண இருக்காங்க.
இந்த முதல்ல ஸ்வீட் சாப்பிடுனா.
என்னது ஸ்வீட்டா?
ஆமா,
என்னங்க ப்ரொமோஷன் எதனா கிடைச்சிருக்கா?
ப்ரமோஷன்லாம் இல்ல.
ஆ, தீபாவளிக்கு போனஸ் எல்லாம் இப்ப எதனா கொடுத்துருக்காங்களா?
அதெல்லாம் இல்ல.
ஆ, வேற என்னன்னு சொல்லி தொலைங்களேன்.
எங்க ஓனரு கார் வாங்கிக்கிறாரு, அதான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன். இதான்.
கார் வாங்கிக்கிறாரா?
ஆமா,
ம், எத்தனை மணி நேரம் வேலை செய்றீங்க?
இப்ப நான் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யறேன்.
இருபத்தி நாலு மணி நேரம் சேர்த்து செய்யுங்க. ஓனர் பிளைட்டே வாங்கி பறப்பாரு. நீ எதுல போயிட்டு இருக்கீங்க?
நான் என்ன பஸ்ல தான் போயிட்டு இருக்கிறேன்.
கடைசி வரல நீங்க பஸ்லயே தான் போக போறீங்க.
இரு இரு, என்ன சொல்ற?
ஆமா,
இது நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
முன்னாடியே சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
எங்க ஓனரை நான் இருபது மணி இருபது மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை கொடுக்க சொல்லியிருப்பேன்ல. முதல்ல என் ஓனருக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். ஹலோ ஓனர், எனக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை கொடுங்க. அப்பதான் நீங்க பஸ் ஃபிளைட்டுன்னு சீக்கிரம் வாங்க முடியும்.
சரி, இருந்தா ஜென்மம்.
ஓனர், நீங்க சீக்கிரம் ஃபிளைட்டு கப்பல் எல்லாம் வாங்கணும். நான் அதுக்கு இருபது மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் கூட எக்ஸ்ட்ரா அடுத்த நாள்ல பன்னெண்டு மணி நேரம் கடன் வாங்கி கூட உங்க வேலை செய்யறேன். ஓகே, எனக்கு தெரியாது, இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு வேலை கொடுங்க. அப்பதான் நீங்க சீக்கிரம் கப்பல் வாங்க முடியும், ஃபிளைட் வாங்க முடியும். சரிங்களா? நான் பஸ்ல போறதை பத்திலாம் கவலைப்பட மாட்டேன். என் பொண்டாட்டி கூட சொல்லிச்சு நீங்க பஸ்ல போறீங்கன்னு. அதை கேவலமா தான் சொன்னாங்க. நான் அதை பத்திலாம் கவலைப்பட மாட்டேன். என் ஆயுசு முழுக்க உங்களுக்கு தான் உழைக்க போறேன். நீங்க வளர்ந்தா போதும், நாங்க வளரணும்னா அவசியமே கிடையாது. சரிங்களா? நீங்க வளருங்க முதல். முதலாளி சீக்கிரம் எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க.
என்ன போன்லயே பேசி கேட்கலையா? பேசாம அங்கேயே போய் தங்கிடுங்களேன். சே.
முதலாளி, இது நல்ல ஐடியாவா இருக்குது. எனக்கு கம்பெனில ரூம் பாருங்க, நான் அங்கேயே தங்கிடுறேன். எங்களை பத்தி கவலை இல்லை, நீங்க முன்னேறினா மட்டும் போதும்.